ஐயாயிரம் பேருடன் திமுகவில் இணையும் முக்கிய புள்ளி, அதிமுகவில் விழும் அடுத்த விக்கெட். அதிமுகவிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் திமுகவில் இணைவது தமிழக அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. சமீபத்தில் அதிமுகவின் முக்கிய இஸ்லாமிய முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜாவும் மைத்ரேயனும் திமுகவில் இணைந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினர். சில தினங்களுக்கு முன்பு ஆலங்குளம் தொகுதியின் அதிமுக சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவரும் ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிர ஆதரவாளருமான மனோஜ் பாண்டியன் திமுகவில் இணைந்த நிலையில் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இவர்கள் அந்த அரசியல் நகர்வு அந்த கட்சியினிடையே பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த நிலையில் அதிமுகவின் மற்றொரு முக்கிய புள்ளி விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தகவலின்படி அந்த தலைவர் கொங்கு மண்டலத்தைச் சார்ந்தவர் என்றும் அவருக்கு எதிராக சில வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்த நிலையில் இவர் திருப்தி இல்லாதவராக இருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. சுமார் ஐயாயிரம் பேருடன் அவர் திமுகவில் இணைய தயாராகி வருவதாகவும் இதற்காக இணைப்பு விழா விரைவில் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. ஒரு முக்கிய பிரமுகரின் விலகல் அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுகவிற்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படலாம்.